தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் அன்பான இயேசு கைவிடார் ஊழிய குடும்பத்தார், ஹோப் டிவி நேயர்கள், ஊழியத்தின் பாதையில் என்னை அதிகமாக உற்சாகப்படுத்துகிற அன்பு போதகர்கள், சுவிசேஷகர்கள், சமூக ஊடகங்களில் என்னை பின்தொடர்கிற அன்பு நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மாதம் கழித்து உங்கள் அனைவரையும் இந்த காணொளியின் வாயிலாக சந்திப்பதில் நான் அதிக சந்தோஷம் அடைகிறேன். சென்று போன நாட்களில் எனக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், சரீர பிரச்சனைகளை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடந்த ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் எனக்கும் என் அன்பு மனைவிக்கும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றதை நீங்கள் எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். உங்களில் அநேகர் எங்களுக்காக பாரத்தோடு, கண்ணீரோடு, உபவாசத்தோடு, குடும்பமாய், சபையாய், ஜப குழுக்களாய் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஜெபித்தீர்கள். கர்த்தர் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். சென்று போன ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற அறுவை சிகிச்சையிலே கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் பலமாக இருந்ததை நாங்கள் உணர்ந்தோம். அந்த அறுவை சிகிச்சை நூறு சதவீதம் வெற்றியாக முடிந்தது. எனக்கு பொருத்தப்பட்ட என் அன்பு மனைவியினுடைய சிறுநீரகம் அன்றைக்கு பொருத்தப்பட்ட அன்றைய தினமே சீராக இயங்க துவங்கினது. நானும் என் அன்பு மனைவியும் தற்போது நலமாக இருக்கிறோம். மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்க அவர்கள் நிர்ணயித்த அளவுகளை விட எனக்கு சிகிச்சைக்கு பின் என்னுடைய வேல்யூஸில் அவர்கள் நிர்ணயித்த அளவை விட தற்போது எங்களது ரிசல்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் அனைவருடைய ஜெபத்தினாலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் ஒரு புது வாழ்வை நான் பெற்றிருக்கிறேன். God gave me a new life. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். சங்கீத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், படுக்கையில் வியாதியாய் கிடக்கிறவனை கர்த்தர் தாங்குவார், அவன் வியாதியிலே அவன் படுக்கை முழுவதுமாய் மாற்றி போடுவார். Praise God. ஆமா, கடந்த ஒன்றரை வருடங்கள் என்னுடைய வியாதி படுக்கையிலே கர்த்தருடைய கரம் என்னை மிகவுமாய் தாங்கினது. என்னை மட்டுமல்ல, என் மனைவி, பிள்ளைகள், என் குடும்பத்தாரை கர்த்தருடைய கரம் தாங்கினது. கண்ணீரின் பாதை, ஒரு பள்ளத்தாக்கு, மரண பள்ளத்தாக்கு, பயம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆச்சரியமாய் எங்களை ஒவ்வொரு போராட்டத்தில் நடத்தினார். அவன் வியாதியிலே அவன் படுக்கையை முழுவதுமாய் மாற்றி போடுவார் என்ற வசனத்தின்படி தற்போது என்னுடைய வியாதி படுக்கை முழுவதையும் கர்த்தர் மாற்றி போட்டிருக்கிறார். ஒரு ஆச்சரியம். God is a awesome God, such a miraculous God. அற்புதமாய் அற்புதமாய் ஒன்பது நாட்களில் நாங்கள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டோம். ஆமென். ஆச்சரியம், ஆச்சரியம். அதிசயமானவைகளை இந்த நாட்களிலே காண கர்த்தர் கிருபை செய்தார். தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். தற்போது நானும் என் அன்பு மனைவியும் வேலூரிலே நாங்கள் தங்கியிருக்கிறோம். இந்த போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சைக்காக இன்னும் மூன்று மாதங்கள் நாங்கள் அங்கே தங்கியிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் மருத்துவமனைக்கு நாங்கள் சென்று வருகிறோம், மருத்துவர்களை சந்திக்க மற்றும் அநேக இன்வெஸ்டிகேஷன்ஸ். ஆனால் கர்த்தர் நல்லவர். கடந்த ஒரு மாத காலமாக எல்லா ரிப்போர்ட்ஸும் எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக மருத்துவர்கள் சொன்னார்கள், now you are not a patient, You are like a normal person. நீங்கள் இனி வியாதியஸ்தன் அல்ல, நீங்கள் ஒரு சராசரி மனுஷன். Live your own life. ஆமென். கர்த்தர் தந்த வாழ்வுக்காக என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். விசுவாசிக்கிறேன். இன்னும் ரெண்டு மூன்று மாதங்களில் நான் மீண்டுமாய் ஊழியத்தின் பாதையிலே தீவிரப்பட கர்த்தர் எனக்கு கிருபை செய்வார். கடந்த ஒன்றரை வருடங்களாக I was not active. தீவிர ஊழியத்தில் நான் இல்லை. வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற ஒரு நிலை, கடினமான ஒரு சூழ்நிலை. அதிகமாக ஓடினவன், அதிகமாக பிரயாசப்பட்டவன். ஆனால் ஒன்றரை வருடங்கள் நான் பட்ட பாடுகள் ஏராளம். ஒரு மறைந்திருக்க வேண்டிய ஒரு சூழல். எலியாவை கர்த்தர் சில நாட்கள் மறைத்து வைத்திருந்தார். கேரீத் ஆற்றங்கரையிலே கர்த்தர் அவனை மறைந்திருக்க சொன்னார். தன்னுடைய ஊழிய பிரயாணங்களை விட்டு, தீர்க்க தரிசன ஊழியங்களை விட்டு கர்த்தர் அவனை சில காலம் கேரீத் ஆற்றங்கரையிலே மறைத்து வைத்து பராமரித்தார். நான் நாட்கள் வந்தது. அந்த நாட்களுக்கு பிறகு எலியாவை கர்த்தர் பயங்கரமாக அசாதாரணமான விதமாக பயன்படுத்தினார். நான் விசுவாசிக்கிறேன். சில நாட்கள் கர்த்தர் என்னை மறைத்து வைத்திருந்தார். மறைத்து வைத்து எப்படி எலியாவை பராமரித்தாரோ, இந்த இக்கட்டிலும் கர்த்தர் எங்களை கவனமாய் ஆச்சரியமாய் பராமரித்தார். நான் விசுவாசிக்கிறேன். எப்படி எலியாவினுடைய ஊழியம் அதற்கு பிற்பாடு தீவிரமாய் அசாதாரணமான விதமாய் அக்கினியை இறக்கத்தக்க ஒரு வல்லமையை கர்த்தர் கொடுத்தார், அதே கிருபையை எனக்கும் கர்த்தர் கொடுப்பார். முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை அதிகமாக ஆசீர்வதிக்கிறவர் ஊழியத்தின் பாதையில் என்னையும் என் அன்பு மனைவியையும் என் பிள்ளைகளையும் வித்தியாசமாய் பயன்படுத்துவார் என்று நாங்கள் நம்புகிறோம். தீங்கு நாளிலே அவர் தமது கூடார மறைவில் நம்மை ஒளித்து வைக்கிறாரா? ஆனாலும் கன்மலையின் மேல் நம்மை நிறுத்துகிறாரா? ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, மறைந்திருக்கிறீர்களா? மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அது நிச்சயம் ஒரு நாள் வெளியே வரும். நீங்கள் புதுபலன் அடைந்து சட்டைகளை எழுப்பும் காலம் வரும்.
உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் மீண்டும் உங்களை சந்திப்பேன். என் மனைவியுடன் உங்களை சந்திப்பேன். அநேகர் கேட்டீர்கள், உங்கள் மனைவி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கர்த்தருடைய கிருபையினாலே அவள் மிகவுமாய் நலமாய் சந்தோஷமாய் இருக்கிறாள். என் பிள்ளைகள் அதிக சந்தோஷமாய் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பயந்தார்கள் என்னை குறித்து, அப்பாவுக்கு என்ன நடக்குமோ பயந்தார்கள். தற்போது எங்கள் குடும்பத்திலே கர்த்தர் மகிழ்ச்சியின் சத்தத்தை, களிப்பின் சத்தத்தை கொடுத்திருக்கிறார். தேவனை துதிக்கிறேன். ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக கர்த்தருக்காக எழும்பி ஓட நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து எங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். உங்கள் ஜெபங்கள், அன்பு, உங்கள் ஆதரவுகள் என்றைக்கும் உங்கள் சகோதரனாகிய எனக்கு தேவை. மீண்டும் சந்திக்கிறேன். God bless you. God bless you all. Amen and amen.